தற்போது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்கவே ரொம்ப ஹாட் டாபிக்கா பேசப்பட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டு மாநில அரசுகளுக்கு மதுபான கடைகளை அதிக அளவில் குறைப்பதற்கு ஆர்டர் போட்டிருக்கிறது தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் தற்போது மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இதனால தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி வருமானம் இழப்பீடு வரும் அப்படின்னு தமிழக அரசு எவ்வளவோ மேல்முறையீடு செய்தும் சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய ஆர்டர்ல ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருந்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது தமிழகத்தில் பல நெடுஞ்சாலைகளில் இருக்கும் கடைகள் மூடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு மாறாக நெடுஞ்சாலையில் இருக்கும் கடைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு மாற்றப்பட்டு வருவதாக ஒரு சின்ன கம்ப்ளைண்டா வந்திருக்குங்க. இதே மாதிரி மற்ற மாநில மக்கள் வந்துட்டு தற்போது இதற்கு நூதன முறையில் போராட்டம் மட்டும் நடத்தி வர்றது இல்லாம மதுபான கடைகளை அடித்து நொறுக்கியும் வந்துட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் மொகந்திராபாத் பகுதியில் உள்ள மதுபான கடையை அப்பகுதி பெண்களை பயங்கரமா அடிச்சு நொறுக்கி இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மொராதாபாத்தில் உள்ள ஜெயந்திபூர் குடியிருப்பு பகுதியில் இயங்கி வந்த மதுபான கடையை அகற்ற கோரி அந்த பகுதி பெண்கள் போராட்டம் நடத்தி வந்திருந்தாங்க. இதை யாருமே வந்துட்டு கவனிக்காத காரணத்தினால திடீர்னு ஆவேசத்துல அந்த பகுதி மக்கள் அனைவருமே ஒன்னா சேர்ந்து அந்த மதுபான கடையில் இருந்த பீர் பாட்டில்ஸையும் சரக்கு பாட்டிலையும் அதாவது ஹாட் பாட்டில்ஸையும் வந்துட்டு தூக்கி தெருவுல வீச ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால அந்த தெருவு முழுக்க ஒரே பீரும் கோட்டுமா வந்துட்டு ஓடிச்சுன்னா பாத்துக்கோங்க. இதை பார்த்த அந்த பகுதியோட குடிமகன்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிட்டாங்க. அந்த பகுதியோட குடிமகன்கள் மட்டும் இல்ல, அந்த பகுதியே ஓரளவுக்கு மிகப்பெரிய பரபரப்பா ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, பீர் பாட்டில போட்டு உடைச்சது மட்டும் இல்லாம அந்த பெண்கள் அந்த மதுபான கடையவே கொளுத்திட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால அந்த பகுதியில் காவல்துறையினர் தன்வசப்படுத்தி வச்சிட்டு இருக்காங்க. மதுபான கடைகள் குறித்து பல்வேறுபட்ட பகுதிகளில் போராட்டங்கள் நடத்தி வந்துட்டு இருக்கும் இந்த நிலைமையில பெண்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு மதுபான கடையே கொளுத்தியது தற்போது அனைத்து மாநில பெண்களுக்கும் போய் சேர்ந்திருக்கு. இதனால மதுபான கடைகள் குடியிருப்பு பகுதியில் வைப்பதற்கு அந்த மாநிலத்து அரசுகளும் ரொம்பவே பயந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.